அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Divine Energy YouTube சேனல்ல கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறவங்க உங்க பேரோட இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மூணு முறை, அதாவது த்ரீ டைம்ஸ் மட்டும் எழுதினாலே போதும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். ஒரு ரூபாய் கடன் கூட மிச்சம் இருக்காது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல அவசர பண தேவை இருக்கிறவங்க பணத்துக்கான தேவதை நித்திகாவை இந்த ஒரு வரிய சொல்லி கூப்பிட்டாலே போதும், ஒரு மணி நேரத்துல நீங்க கேட்ட பணம் உடனடியா கிடைக்கும்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா சமாளிக்கவே முடியாத எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், மின்னல் வேகத்துல உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தியும் சொல்லியிருக்கேன். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு, நீங்க அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூ உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடிகிறதுக்கு, ஆஃபர் லெட்டர் வர்றதுக்கு இந்த சிம்பலும் இந்த நம்பரும் இருந்தாலே போதும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பர் சிம்பிள் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கான வீடியோவை நான் கூடிய சீக்கிரத்திலேயே உங்களுக்கு கொடுக்கறேன். சரி, இப்போ கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை யாருக்கு தாங்க ஆசை இருக்காது? இன்னைக்கு எல்லாருக்குமே கடன் இருக்கதான் செய்யுது. அளவுக்கு அதிகமா கடனை வாங்கிட்டு அதை கட்ட முடியாம கஷ்டப்படுறவங்க நிறைய பேரு. இன்னும் ஒரு சிலருக்கு இந்த கடனால அவமானங்களும் ஏற்படதான் செய்யுது. இப்படிப்பட்ட கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்கு. இந்த மாதிரி கடன் பிரச்சனை எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க முழு நம்பிக்கையோட செஞ்சாலே போதும், நிச்சயமா கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்க பூஜை செய்யணும், மந்திரம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளா இப்ப நான் சொல்ற மாதிரி உங்க பேரோட இப்ப நான் சொல்ல போற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் எழுதினாலே போதும். பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம். ஆனா நம்பிக்கையோட செய்யறவங்களுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் பலன் கிடைக்காது.
சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு பேப்பர் நமக்கு தேவைப்படும். உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ் பேப்பர் இருந்தா கூட போதுமானது. அதே மாதிரி கட்டாயமா கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரை தான் நீங்க எடுத்துக்கணும். பரிகாரத்துக்கு இந்த மாதிரியான பேப்பரை பயன்படுத்தும் போது ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பேப்பரா எடுத்துக்கோங்க. கிழிஞ்சு போன கசங்கி போன பேப்பரெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை நீங்க எந்த நாள்ல இருந்து வேணாலும் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை நாள்ல செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யும் போது கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வாரமும் நமக்கு செவ்வாய்க்கிழமை வருது. எந்த செவ்வாய்க்கிழமையில வேணாலும் செய்யலாம். அதுலயும் குறிப்பா தேய்பிறையில வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள்ல செய்யும் போது இன்னமுமே அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய பதினைந்து நாட்கள் நமக்கு தேய்பிறை நாட்கள். இதுல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில எந்த நாள்ல வேணாலும் நீங்க செய்யலாம். இந்த செவ்வாய் ஹோரை நேரம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். மத்தியானம் ஒரு மணியில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கும். நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கும். இப்ப நான் சொன்ன மூணு டைமுமே செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம். இந்த மூணு டைம்ல ஏதாவது ஒரு டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை ஒரு முறை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையில செய்யணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இப்போ உங்க பேர்ல கடன் இல்ல, உங்க கணவரோட பேர்ல கடன் இருக்கு, அப்படி இல்லைன்னா உங்க அப்பாவுக்கு கடன் இருக்கு, அண்ணனுக்கோ தம்பிக்கோ கடன் இருந்தா கூட நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது உங்களுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். அதுக்காக எங்க வீட்டுல ரெண்டு பேர் பேர்ல கடன் இருக்கு, நான் ரெண்டு பேர் பேர்லயும் கடன் தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் செய்யணும். இப்போ இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை யார் பேர்ல அதிகமா கடன் இருக்கோ அவங்களுக்காக செய்யுங்க. அடுத்த வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள்ல இன்னொருத்தர் பேர்ல இருக்கக்கூடிய கடன் தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அங்காரகன் அதாவது செவ்வாய் பகவான் கிட்டையும் அவரை அதிதேவதையா கொண்ட முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வேணும்னு சொல்லி மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சுக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சாதாரணமா நாம வரையக்கூடிய வட்டம் தான். ஆனா இந்த சர்க்கிள் ஆரம்பிச்ச இடத்துல நம்ம கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும். சர்க்கிள் கோணமானலா இருந்தா கூட கவலை கிடையாது. ஆனா இதுல நடுவுல எந்த ஒரு கேப்புமே இருக்கக்கூடாது. இதுதான் எனர்ஜி சர்க்கிள். இந்த மாதிரி எனர்ஜி சர்க்கிள் வரையறது உங்க கையால ரஃபாவும் நீங்க வரையலாம். ஏதாவது மூடி வச்சு, வளையல வச்சு, அப்படி இல்லைன்னா காம்பஸ் வச்சு கூட நீங்க வரையலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும். அதே மாதிரி எந்த விதமான கேப்பும் நடுவுல இருக்கக்கூடாது. இப்படி எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா யாருக்கு கடன் தீரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய முழு பெயரை இனிஷியலோட சேர்த்து எழுதிக்கோங்க. அடுத்ததா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு கேன்சல். இந்த ஸ்விட்ச் வேர்டை மூன்று முறை கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் நீங்க எழுதணும். எந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை நீங்க எழுதுற மாதிரி இருந்தாலும் அதை கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் எழுதணும். மத்தபடி பேரை கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர்னு கலந்து கூட நீங்க எழுதலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. பெயர் எழுதும் போது இனிஷியலோட சேர்த்து முழு பெயரும் எழுதணும். வீட்டுல கூப்பிடக்கூடிய செல்ல பெயரெல்லாம் எழுதக்கூடாது. அதே மாதிரி இந்த கேன்சல்ங்கிற வார்த்தைய மூன்று முறை எழுதுங்க. மூன்று முறையும் கேபிட்டல் லெட்டர்ல தான் எழுதணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தீரணும்னு நினைச்சுக்கிட்டு கேன்சல் கேன்சல் கேன்சல்ங்கிற வார்த்தையை எழுதுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ பர்ஸ்லயோ நீங்க வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிய இந்த பரிகாரம் நிச்சயமா காமிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் முழுமையா அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.